வணக்கம். மெகா இனி விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்ஸ்பர்கில் பாடப்பட்ட தமிழ் பாடலை பிரதமர் மோடி கைத்தட்டி ரசித்தார்.
இந்தியா உள்ளிட்ட இருபது நாடுகள் அடங்கிய ஜி டுவெண்டி நாடுகள் அமைப்புக்கு இந்த ஆண்டு தென்னாப்பிரிக்கா தலைமை வகிக்கிறது. அதனால் இந்த ஆண்டின் ஜி டுவெண்டி மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்ஸ்பர்க் நகரில் நடக்கிறது. தென்னாப்பிரிக்கா அதிபர் சிரில் ரமபோசா அழைப்பின் பேரில் மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். அதற்காக அவர் மூன்று நாட்கள் பயணமாக நேற்று காலை தென்னாப்பிரிக்கா புறப்பட்டு சென்றார். நேற்று மாலை பிரதமர் மோடி ஜோஹன்ஸ்பர்க் போய் சேர்ந்தார். அங்குள்ள வாட்டர் குலூப் விமானப்படை தளத்தில் அவருக்கு பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. கலைஞர்கள் கலாச்சார பாடல்களை பாடி ஆடி வரவேற்றனர். அப்பொழுது கங்கா மையா என்ற தமிழ் பாடல் பாடப்பட்டது. இதனை மெய்மறந்து பிரதமர் மோடி கேட்டு ரசித்தார். இது தொடர்பாக பிரதமர் மோடி எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஜோஹன்ஸ்பர்கில் தென்னாப்பிரிக்காவின் கிர்மிட்டியா பாடலுடன் கங்கா மையா நிகழ்ச்சியை கண்டது எனக்கு மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் தந்தது. இந்த நிகழ்ச்சியின் மற்றொரு சிறப்பம்சம் இந்த பாடல் தமிழில் பாடப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு முன் இங்கு வந்தவர்களின் நம்பிக்கையையும் தொடர்பராத மனப்பான்மையையும் இந்த பாடல் தன்னகத்தே கொண்டுள்ளது. வாழ்க்கையில் அவர்கள் ஏராளமான துன்பங்களை சந்தித்தனர். ஆனால் அது அவர்களின் ஊக்கத்தை குலைக்கவில்லை. பாடல்கள் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் அவர்கள் தங்கள் இதயங்களில் இந்தியாவை உயிர்ப்புடன் வைத்திருந்தனர். எனவே இந்த கலாச்சார தொடர்பு உயிரோட்டமாக இருப்பதை காண்பது மெச்சத்தக்கது என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் வளர்ச்சியே இந்தியாவின் வளர்ச்சி. அதற்கு துணை நிற்க உள்ள மதுரை மற்றும் கோவை மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி வழங்க பிரதமர் அவர்கள் உடனடியாக தலையிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை வைத்துள்ளார். மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் புறக்கணிக்கப்பட்ட விவகாரம் பெரும் பேச்சு பொருளாகியுள்ளது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை மத்திய அரசு திருப்பி அனுப்பியுள்ளது. கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி கொடுக்காமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நடந்து கொள்வதாக புகார் உள்ளது. இதற்கு பல்வேறு அமைப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை மதுரை மெட்ரோ ரயில் சேவைக்கான விரிவான திட்ட அறிக்கையை மறுபரிசீலனை செய்யக்கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். இது தொடர்பாக பிரதமரை எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்க தயாராக உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டின் வளர்ச்சியே இந்தியாவின் வளர்ச்சி. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் நிராகரிக்கப்பட்டதால் தமிழக மக்கள் மிகுந்த ஏற்ற ஏமாற்றமடைந்துள்ளனர். அதற்கு துணை நிற்க உள்ள மதுரை மற்றும் கோவை மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி வழங்க பிரதமர் இதில் உடனடியாக தலையிட வேண்டும். அதற்காக அவரை எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்க தயாராக உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைமை ஐந்து உறுப்பினர் குழுவை நியமித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் கூட்டணி தொடர்பாக பல்வேறு யூகங்கள் நிலவி வருகின்றன. காங்கிரஸ் கட்சி தவெகவுடன் கூட்டணியில் சேரப்போவதாகவும் யூகங்கள் கிளம்பி வருகிறது. இந்நிலையில் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கில் காங்கிரஸ் தலைமை ஐந்து உறுப்பினர் குழுவை அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரீஷ் ஜோடங்கர் தலைமையில் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயலாளர்கள் சூரஜ் எம் என் ஹெக்டே, நிவேதித் ஆல்வா, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் சி ராஜேஷ்குமார் உள்ளிட்டோரை நியமித்துள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஐந்து உறுப்பினர் குழுவை காங்கிரஸ் தலைமை நியமித்திருப்பதை முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் வரவேற்றுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் தனது எக்ஸ் வலைதளத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காங்கிரஸ் தலைமை ஐந்து உறுப்பினர் குழுவை நியமித்திருப்பதை வரவேற்பதாகவும் இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை இந்த அறிவிப்பு வலியுறுத்துகிறது. அரசல் புரசலாக அவ்வப்பொழுது வெளியிடப்படும் செய்திகளுக்கு இந்த அறிவிப்பு முடிவு கட்டும் என்று நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார். கியூ ஆர் குறியீட்டுடன் கூடிய நுழைவுச் சீட்டு அளிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் பேர் மட்டுமே நிகழ்ச்சியில் அனுமதிக்கப்படுவார்கள் என்று தவெக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்கள் கலந்து கொள்ளும் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நாளை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஜே பி ஆர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் காலை பதினொன்று மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது முழுக்க முழுக்க உள்ளரங்கு சந்திப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த கியூ ஆர் குறியீட்டுடன் கூடிய நுழைவுச்சீட்டு அளிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் பேர் மட்டுமே இந்த உள்ளரங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். வேறு யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. நேற்று முன்தினம் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து நேற்று காலை தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக நிலவியது. தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுநாள் வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் தொடர்ந்து நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் நேற்று காலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இதுவரை பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். வங்காளதேச தலைநகர் டாக்கா அருகே நேற்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது. நர்சிங்டி பகுதியிலிருந்து தெற்கு தென்மேற்கில் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் நேற்று காலை பத்து எட்டு மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது புவியின் மேற்பரப்பிலிருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் உறுதி செய்துள்ளது. இதனால் அங்குள்ள பொதுமக்கள் வீடுகள், அலுவலகங்களை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். இதனிடையே நிலநடுக்கத்தில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக தகவல் வெளியானது. இந்நிலையில் நிலநடுக்கத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை பத்தாக அதிகரித்துள்ளது. மேலும் நூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூற்று அறுபது ரூபாயாக உயர்ந்து தொன்னூற்று மூன்றாயிரத்து நாற்பதுக்கு விற்பனையாகிறது. சென்னையில் தங்கத்தின் விலை கடந்த நவம்பர் பத்தொன்பதில் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு உயர்ந்து தொன்னூற்றி இரண்டாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனையானது. தொடர்ந்து நவம்பர் இருபதில் சவரனுக்கு எட்நூறு குறைந்து தொன்னூற்றி இரண்டாயிரத்திற்கு விற்பனையான நிலையில் வெள்ளிக்கிழமை விலை மீண்டும் கிராமுக்கு நாற்பது குறைந்து பதினொன்றாயிரத்து நானூற்று அறுபதுக்கும் சவரனுக்கு முன்னூற்று இருபது குறைந்து தொன்னூற்று ஒன்றாயிரத்து அறுநூற்று எண்பதுக்கும் விற்பனையானது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தங்கத்தின் விலை மீண்டும் சவரன் தொன்னூற்று இரண்டாயிரத்திற்கும் கீழ் சென்றது. இந்நிலையில் இன்று மீண்டும் சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூற்று அறுபது உயர்ந்தது. அதன்படி கிராமுக்கு நூற்று எழுபது உயர்ந்து பதினொன்றாயிரத்து அறுநூற்று முப்பதுக்கும் சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூற்று அறுபது உயர்ந்து தொன்னூற்று மூன்றாயிரத்து நாற்பதுக்கும் விற்பனையாகிறது.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை ஆறு மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய், சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கள் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை ஐந்து மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து நாலு நிமிஷம் நாலரை நிமிஷத்துக்குள்ள ஒரு ராகத்தை கொடுப்பது தான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத நிதான வரம் வேண்டும். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை நான்கு மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது மணிக்கு.
மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள், ராஜபோகம் தர வந்தாள்.
அதாவது எல்லோரும் கொண்டாடுவோம்னு ஒரு பாட்டு பண்ணோம், நாகூர் ஹனீஃபா அவர்கள்.
பாவ மன்னிப்பு.
ஸோ அது அந்த அந்த ஸ்டைல் தான் வேணுங்கிற மாதிரி பெரியவர் எம்ஜிஆர் ஐயா என்ன கேட்பார். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டிஎம்எஸ் அந்த பாட்டை வாங்கி அப்புறம் எம் எம்ஜிஆர் இங்கே தியேட்டருக்கு வருவார்.
செய்திகள் தொடர்கின்றன. கன்னியாகுமரி மாவட்டம் பூதபாண்டி அரசு மருத்துவமனையில் தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நேற்று குளச்சலில் நடைபெற்ற உலக மீனவர் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பின்னர் இன்று காலையில் வழக்கம் போல நடைபயிற்சி மேற்கொண்ட சூழலில் திடீரென காலை ஏழு முப்பது மணி அளவில் பூதபாண்டி அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மருத்துவமனையில் மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவருமே காத்திருந்து வரவேற்றனர். பின்னர் நோயாளிகள் வார்டுக்கு சென்று நோயாளிகளிடம் மருத்துவ சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார். பின்னர் மருத்துவமனையில் குடிநீர் வசதி, அடிப்படை வசதிகள் உள்ளனவா எனவும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் புதிதாக கட்டப்பட்டு வரும் நோயாளி அறையையும் பார்வையிட்டார். பார்வையற்ற மாற்றுத்திறனாளி சங்கத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் திடீரென முற்றுகை போராட்டம் நடத்தினர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தோப்பூர் புதுப்பட்டியை சேர்ந்தவர் குமார். இவர் பார்வையற்றோர் நல சங்க தலைவராகவும் உள்ளார். இதே பகுதியை சேர்ந்த பார்வையற்றவர்களுக்கான திருப்பரங்குன்றம் அருகே தோப்பூரை அடுத்த கோ புதுப்பட்டி பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மாவட்டத்தில் உள்ள எழுபத்தி ஐந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் அவர்களில் ஐம்பத்தி மூன்று பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கோரி நேற்று திருப்பரங்குன்றம் தாலுகா அலுவலகத்தில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி சங்கத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் திடீரென முற்றுகை போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து தாசில்தார் கவிதா அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி விடுபட்ட அனைவருக்கும் பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இதையடுத்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
ஒரு ஐம்பத்தி மூணு பேர்த்துக்கு மட்டும் பாதாள பள்ளத்தை கொடுத்துருந்தாங்க. அதை வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டு நாங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல கேட்டிருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்த நாங்கள் சரி பண்ணிட்டோம், கொடுத்துட்டாங்க. இந்த இடத்த தரேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்கல, இன்னும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஐம்பத்தி மூணு பேர் தான் தருவோம், மீதம் இருபத்தொரு பேர்த்துக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் இப்போ அழுத்தம் கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் திரும்ப போய் வெரிஃபிகேஷன் பண்ணுறேன், அதை செய்கிறேன், இதை செய்யறாங்க. இன்னைக்கு வந்து இப்போ எலெக்ஷன் டியூட்டி நடக்கிறனால இதை காரணத்தை காரணம் காமிச்சு இவங்க வந்து இந்த இருபத்தொரு பேர்த்தையும் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது என்பதை எங்களுடைய கோரிக்கை வச்சு நாங்கள் இன்னைக்கு வந்து முற்றுகை போராட்டம் நடத்திருக்கோம்.
தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற அவசர ஆலோசனையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஈரோடு, சித்தோடு, லக்காபுரம், வீரப்பன் சத்திரம் உள்ளிட்ட தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சமீபத்தில் மத்திய அரசு வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ரயான் பஞ்சுக்கு மட்டும் தர கட்டுப்பாடு ஆணை நடைமுறையிலிருந்து விலக்கு அளித்து அரசாணை வெளியிட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு நெசவாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இந்த விலக்கு சலுகை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நூலுக்கு கியூசிஓ நடைமுறை இருந்ததாகவும் ஏற்றுமதி செய்யப்படும் ரயான் துணிகளுக்கும் கியூசிஓ நடைமுறை இருந்ததாகவும் அவை ரத்து செய்யப்பட்டதால் ஈரோடு, சித்தோடு, லக்காபுரம், மாணிக்கபாளையம் பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பதினைந்து லட்சம் மீட்டர் ரயான் துணி உற்பத்தியானது இருபத்தி ஐந்து லட்சம் மீட்டராக உயரும் என்றும் இதனால் விசைத்தறியாளர்கள் மகிழ்ச்சியடைவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட விசைத்தறி சங்கங்களின் நிர்வாகிகள் தமிழ்நாடு நெசவாளர்கள் கூட்டமைப்பின் இந்த அறிக்கை உண்மைக்கு புறம்பானதும் தவறானதும் என கூறி வன்மையாக கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றினர். ஈரோட்டில் ரயிலில் ஏற முயன்ற பயணி தவறி விழும்பொழுது துணை நிலைய மேலாளர் கார்த்திகேயன் மீட்ட காட்சி வைரலாகி வருகிறது. எர்ணாகுளம் பெங்களூரு ரயில் ஈரோடு ரயில் நிலையத்தில் நின்ற பின்னர் மெதுவாக நகரத் தொடங்கியது. இந்த நேரத்தில் ஒரு ஆண் பயணி தாமதமாக ஓடி வந்து ரயிலில் ஏற முயன்றார். அவர் ரயில் படியில் காலை வைத்த போதே நிலை தடுமாறி கீழே சாய்ந்து ரயிலுக்கும் நடைமேடைக்கும் நடுவே சிக்கிக் கொண்டார். அங்கு பணியிலிருந்த ஈரோடு துணை நிலைய மேலாளர் கார்த்திகேயன் துரிதமாக செயல்பட்டு மின்னல் வேகத்தில் ஓடி வந்து விழும் பயணியை பிடித்து மேலே இழுத்து மீட்டார். அருகிலிருந்த ஊழியர்கள் உதவியுடன் அவர் பாதுகாப்பாக மேலே எடுக்கப்பட்டார். இந்த முழு சம்பவமும் ரயில் நிலையத்திலிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இக்காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கார்த்திகேயனின் தைரியம் பெரிதும் பாராட்டப்பட்டு வருகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் நகரில் தனியார் பங்களிப்பாக ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்ட ஐம்பது சிசிடிவி கேமராக்களை மானாமதுரை டிஎஸ்பி பார்த்திபன் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருப்புவனத்தில் உள்ள பதினெட்டு வார்டுகளில் சுமார் இருபதாயிரம் மக்கள் வசித்து வருகின்றனர். குற்ற சம்பவங்களில் சாட்சியளிக்க பலர் முன்வராததால் போலீசார் குற்றவாளிகளை கைது செய்தாலும் அவர்கள் தப்பி செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் தற்பொழுது போலீசார் சிசிடிவி பதிவுகளை அதிகமாக நம்பி செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் மேலும் தன்னார்வலர்கள் உதவியுடன் ஐம்பது கேமராக்கள் பொருத்தப்பட்டன. இதன் தொடக்க விழாவில் D S P Parthiban, inspector Muthukumar, S I Bharathraja உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் ஆங்கிலத்தில் உள்ள பெயர்களை உடனடியாக நீக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினரை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரியில் பி ஆர் டி சி மூலம் மின் பேருந்துகள் நகரப்பகுதியில் ஒரு மாதமாக இயக்கப்படுகின்றன. இப்பேருந்தின் பெயர்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே இருப்பதாகவும் தமிழில் இல்லாததை கண்டித்தும் தமிழ் உரிமை இயக்கத்தினர் மறைமலை அடிகள் சாலையில் தாவரவியல் பூங்காவில் எதிரே மின்பேருந்து பணிமனை முன்பு முற்றுகை திரண்டனர். திடீரென தமிழ் உரிமை இயக்கத்தினர் அந்த வழியாக வந்த மின்பேருந்தை மறித்து மறியலில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படாததால் மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர்.
நாங்கள் தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் அந்த செயலாளரையும் ஆணையரும் சந்தித்து நேரடியாக மனு அளித்திருக்கிறோம். நேரடியாக சந்தித்து பேசியிருக்கிறோம். காவல்துறையும் வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் மக்களுடைய உணர்வுக்கும் அமைப்புடைய உணர்வுக்கும் மதிப்பளிக்காமல் இன்று வரையில் தமிழில் மாற்றாமல் ஆங்கிலத்தில் மட்டுமே அந்த பெயர் பலகையோடு பேருந்து இயங்குகிறது. எனவே தமிழ் மண்ணில், தமிழ் வாழும் மண்ணில் தமிழ் மக்களுக்காக இயங்கக்கூடிய அந்த பேருந்து தமிழ் இல்லாமல் இயங்கக்கூடாது என்பதை தமிழ் உரிமை இயக்கம் மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். எனவே இன்றைக்குள் அது முழுமையாக மாற்றி அறிவிக்காவிட்டால் நாளை காலையில் இந்த மின்சார பேருந்து மட்டுமல்ல, புதுச்சேரி போக்குவரத்து கழகத்தின் மூலியமாக இயங்குகிற எந்த பேருந்தும் தமிழ் இல்லாமல் இயங்காது, இயங்க விடமாட்டோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பறிமுதல் செய்யப்பட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு கிலோ கஞ்சா பொட்டலங்கள் அடங்கிய மூட்டைகளை திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே பொத்தையடியில் உள்ள தனியார் எரியூட்டும் மையத்தில் தீயிலிட்டு காவல்துறையினர் அழித்தனர். ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் என மொத்தம் நூற்று இருபது வழக்குகளில் பதிவு செய்து பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணைக்கு பின்பு கைப்பற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கிலோ கஞ்சா பொட்டலங்களை ராமநாதபுரம் சரக காவல்துறை டிஐஜி முனைவர் மூர்த்தி, ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ், சிவகங்கை ஏடிஎஸ்பி பிரான்சிஸ் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் கஞ்சா மூட்டைகள் அடங்கிய பொட்டலங்களை தனியார் எரியூட்டு நிறுவனத்தில் தீயிட்டு அழித்தனர். இதன் மதிப்பு சர்வதேச சந்தையில் ஐந்து கோடி ரூபாய் இருக்கும் என தெரியவந்தது. திருப்பூர் அருகே இடுவாய் கிராமத்தில் உள்ள சின்ன காளிபாளையம் பகுதியில் மாநகராட்சி நிர்வாகத்தினர் குப்பை கிடங்கு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பூர் மாநகராட்சியில் உள்ள அறுபது வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள பாறை குழிகளில் கொட்டப்பட்டு வந்தது. திருப்பூர் மாநகராட்சிக்கு சொந்தமான ஏழு புள்ளி இருபது ஏக்கர் இடம் இடுவாய் அருகே சின்ன காளிபாளையம் கிராமத்தில் உள்ளது. அந்த இடத்தில் குப்பை கொட்டுவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்பகுதி பொதுமக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த வகையில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சுமார் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அடிக்காதே அடிக்காதே அடிக்காதே. ஊருக்கெல்லாம் சோறு போடும்,
ஊருக்கெல்லாம் சோறு போடும்,
உழவன் வயிற்றில் அடிக்காதே,
உழவன் வயிற்றில் இருபத்தெட்டு இடங்கள் இருந்தும்
நிறுத்திவிட்ட காரணம் என்ன?
நிறுத்தி விட்ட காரணம் என்ன? காரணம் என்ன?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
குப்பை கொட்ட மாட்டோம்,
குப்பை கொட்ட விடமாட்டோம்.
நன்றி. அடுத்த தலைவர்.
எஸ் ஐ ஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை மக்கள் பூர்த்தி செய்யும் வகையில் ஆங்காங்கே முகாம்கள் நடைபெற உள்ளதாகவும் அரசியல் கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கேட்டுக்கொண்டார். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து அனைத்து கட்சிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகளும் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் சிவசுப்பிரமணியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி வேலூர் மாவட்டத்தில் பதிமூன்று லட்சம் வாக்காளர்கள் உள்ளதாக குறிப்பிட்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வந்தாருன்னா என்னை தனியாக
<laughs> மதுரை மற்றும் கோவை மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று உயர்வு. சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூற்று அறுபது உயர்ந்து தொன்னூற்றி மூன்றாயிரத்து நாற்பதுக்கு விற்பனை. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது.